எங்கள் ஊர் கருப்பூர் பள்ளி பள்ளியில் வந்து எல்லா பிள்ளைங்களுமே ப்ரைஸ் வாங்க முடியாது இல்லையா? ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு இப்படி தான் கொடுக்குறாங்க. எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்கணுன்னு ஒரு ஆசையோட சந்தோஷமாக டப்பா ஆட்டுறாங்க பாருங்கள். அதனால் எங்களோட அமுதமுகில் டீம் சார்பாக எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த வருஷம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். சொந்தமாக நாங்களாக கொடுத்தது தான் ஸ்கூல் பிள்ளைங்களுக்காண்டி. டீச்சர்ஸ் எல்லாருக்குமே கொடுத்தோம். உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி ஏதாவது செஞ்சுருக்கீங்களா? அப்படி செஞ்சுருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இரத்த தானத்தை பற்றி விழிப்புணர்வு கொடுத்துருந்தாங்க. அந்த என்னோட பயன் அதெல்லாம் அது பின்னாடி வரும் பாருங்கள்.
அளவுக்கு வந்து எடுக்க மாட்டாங்க. பன்னெண்டு புள்ளி ஐந்து இருக்கணும். அது அப்புறமேல நம்மளுடைய உடை இதுல அந்த முந்நூத்தி ஐம்பது எம்எல் எடுத்து இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி தான் அவங்க இது பண்ணுவாங்க. இப்போ நானூத்தி ஐம்பது எம்எல் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அந்த ரத்தத்தை வந்து நான்கு கூறா நம்ம வந்து ரத்தம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து எத்தனை பேர் உயிரை காப்பாற்றும்? ஒரு மூணு பேர் உயிராச்சும் நம்ம வந்து காப்பாற்றலாம். மற்ற இது வந்து நம்ம கடவுளுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், கடவுளும் இருக்கும், நம்ம கடவுள்கிட்ட கேட்டு நம்ம இது பண்றோம். நம்மளால முயற்சியும் நம்ம எடுத்தாதான் அவங்களோட வந்து நம்ம வந்து வலியுறுத்தணும். நம்ம வந்து நம்ம ரத்த தானம் கொடுக்கறதுனால எந்த இதுவும் இருக்காது, நீங்க வந்து ரத்த தானம் பண்ணுங்க. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேமிலிலேயே.
வந்து நம்ம தான் வந்து அதை அப்கிரேட் பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு மாதிரி நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கிறோம். சிட்டியில், கிராமத்துலேருந்து சிட்டியில் வள வளர்கிற பிள்ளைங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து காம்ப்ளெக்சிட்டி ஃபேஸ் பண்ணுறாங்க. லைக் வந்து இங்கிலீஷ் பேசுறதுலேருந்து, ஒரு ஆட்டிடியூட் பிஹேவியர்லேருந்து, ஒரு ஃபிசிக்கல் சேலஞ்சஸ்லேருந்து, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் சேலஞ்சஸ் வந்து இங்கேருந்து படிச்சுட்டு வர மக்கள் வந்து, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எஸ்பெஷலி ஃபேஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக என்னோட சப்போர்ட் வந்து இந்த ஸ்கூலுக்கு எப்பயுமே இருக்கும். Thank you so much.
நமது பிரசிடன்ட் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார். அடுத்ததாக வட்டார கல்வி அலுவலர் கல்வி அலுவலர் அவர்கள் உங்களிடம் சிறிது நேரம் உரையாற்றுவார். அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்.
எல்லாம் வழங்கியிருக்கக்கூடிய அந்த ஃபவுண்டேஷனை சேர்ந்த சேர்ந்திருக்கக்கூடிய நிர்வாக நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இங்கே அந்த சார்பில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் கல்வித்துறையின் சார்பில் முதற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதோடு மட்டும் இல்லை, ரத்த தானம் செய்வது குறித்த அருமையானது ஒரு விழிப்புணர்வை இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கியிருக்காங்க. எதிர்காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்க மற்றவர்களுக்கு எந்த வகையில் உதவி செய்யலாங்கிற நோக்கம் இந்த வகையில் நமக்கு அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. ரத்த தானம் கொடுக்கும்போது மற்ற ஒரு மற்ற எந்த தானமும் ஒரு முறை தான் செய்யலாம். ஆனால் ரத்த தானங்கிறது பல முறை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு நாம நம்மளால வந்து அவங்களுக்கு அந்த உயிரை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதை தான் வந்து மிகச்சிறப்பாக அந்த சகோதரர் சொன்னாங்க.
அதே போல எல்கேஜி யூகேஜி வகுப்பு தொடங்குவது தொடங்கி அதற்கு உரிய அந்த இருக்கைகளையும் வழங்கியிருக்கிறாங்க பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நினைக்கிறேன். அவங்களுக்கு இந்த நேரத்தில் கல்வித்துறையின் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மிக சிறப்பாக இந்த பள்ளி உயர்நிலை பள்ளியாக உயர்வதற்கான ஏற்பாடு நான் செஞ்சிருக்காங்க. அதற்குரிய தொகையும் அரசாங்கத்துக்கு செலுத்தி பல்வேறு முயற்சிகளை இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிலம் வழங்கியிருக்காங்க. அந்த முயற்சி விரைவில் உங்களுக்கு அது சாத்தியமாக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் கல்வித்துறை சார்பில் தெரிவிச்சுக்கிறேன். அதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, நாம் வந்து நிலங்களை வழங்கலாம், அந்த தொகையை கூட செலுத்தலாம். எல்லாத்தையும் விட மிக முக்கியமாக மாணவ மாணவி எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தணும். இந்த கிராமத்திலிருந்து எக்காரணத்தை முன்னிட்டும் ஆங்கில வழி கல்விக்காக தனியார் பள்ளிகளை நோக்கி அந்த வேன் வாகனம் வசதி இருக்குங்கிறதுக்காக ஆங்கில மோகத்தில் வெளியில அந்த பெற்றோர்கள் சேர்ப்பதை அந்த மனநிலையை பெற்றோர்கள்ட்ட முதல்ல நீங்க மாற்றணும். நீங்க மனசு வச்சாதான் முடியும். ஒரு அரசு பள்ளியை மென்மேலும் உயர்த்துவதற்கு பெற்றோர்கள் தான் மிக மிக முக்கியமானவங்க. அதை உங்க மனநிலையை முதல்ல மாத்திக்கங்க. அரசு பள்ளியிலையும் ஆங்கில வழி கல்வி தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு, மிக சிறப்பாக செயல்படுறாங்க. அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் எல்லாமே வந்து நன்கு பயிற்சி பெற்றவங்க தான். அதை நீங்க பார்க்கலாம். ஒரு தனியார் பள்ளிக்கு போனீங்கன்னா உங்களுடைய குழந்தை என்ன படிக்குது, என்ன செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு அந்த வகுப்பறையில உங்களால போய் உடனடியாக நினைத்த நேரத்துல அவங்களை அணுகி பார்க்கறதுக்கான வாய்ப்பே இருக்காது, வாய்ப்பை கொடுக்க மாட்டாங்க. அங்க என்ன நடக்குதுன்னு உங்களால உள்ள போய் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா அரசு பள்ளியில எந்த நேரம் வேணாலும் நீங்க வகுப்பறைக்கே போகலாம். தலைமை ஆசிரியரையோ அல்லது ஆசிரியர்களையோ சந்தித்து உங்களுடைய குழந்தைகளுடைய அந்த கற்றல் நிலை என்னங்கிறதை நேரடியாக தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இங்க அரசு பள்ளியில கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அரசானது நிறைய நலத்திட்டங்களை அறிவிச்சு செயல்படுத்திக்கிட்டே இருக்கு, மிகச் சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. அவ்வளவு இந்த மாணவ மாணவிகளுக்காக நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல மிக மிக முக்கியமான முத்தாய்ப்பானது அந்த காலை உணவு திட்டம் நல்ல முறையில போயிட்டு இருக்கு. ஏன்னா பசியோட இருக்கும்போது அந்த கல்வியை அவங்க பெற முடியாது அப்படிங்கிறதுக்காக பெரும்பாலான பெற்றோர்கள் வந்து காலையிலேயே அந்த வேலைக்கு போயிடுறாங்க. குழந்தைங்க சாப்பிட்டதா சாப்பிடலையா, எப்படி போன ஸ்கூலுக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிலையை மாற்றணுங்கிறதுக்காக அனைவருக்கும் அந்த அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஒன்று முதல் ஐந்து வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு அந்த காலை உணவை மிக சிறப்பாக வழங்கிட்டு இருக்காங்க. மென்மேலும் வளர்ச்சி அடையும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டுட்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். உண்மையிலேயே இங்க வந்து பாக்குறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாம அவங்க பேரண்ட்ஸும் வந்து இளைஞர்களும் வந்து கலந்துக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கேயுமே இது மாதிரி பார்த்ததில்ல. ஆஹ் அவங்க கொடுக்குற சப்போர்ட் மாதிரி நீங்களும் நல்லா படிச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும். ஏன்னா நானும் இங்கேருந்து தான், நான் அண்டனி தான், நானும் இங்கேருந்து தான் போய் எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணி தான் நாங்களும் வந்திருக்கோம். ஸோ உங்களை வந்து இம்ப்ரூவ் பண்ணீங்க, கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணீங்க, டெய்லி ஏதாவது ஒன்று கற்றுக்கணும்னு நினைங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். Thank you.
கருத்துக்களை சுருக்கி விளக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்த முதலாக திரு தங்கராசரி அவர்களை பேச அழைக்கிறேன்.
ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணி அது முடிஞ்சிருக்கு. இதுவே வருஷம் வருஷம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நல்ல சிறப்பு தான். போக போக.
கண்ணாசை அவர்களுக்கு மிக மிகவும் நன்றி. அடுத்ததாக திரு கோபாலை அவர்கள் பேசுவார்.
குடியரசு தின விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து நம் பள்ளியில வந்து எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை வந்து கோலாகலமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இவங்க கொஞ்ச நேரம் தான் பேச வேற சொல்லியிருக்காங்க. அதனால நான் அம்மாங்கிறது தமிழ் வார்த்தை, அதை சொல்லி கொடுக்கறது அம்மா. ஆனா அது சொல்லி அம்மான்னு சொல்ல சொல்றது அம்மா தான். ஆனா அந்த எழுத்தை வந்து ஆனாங்கிறத ஆரம்பிச்சு கொடுக்கறது ஒரு ஆசிரியர்ங்கிறத நீங்க எல்லாம் மறக்க கூடாது, சரியா? ஆசிரியர்கிட்ட வந்து பணிவு இருக்கணும். நம்ம பள்ளியில வந்து இங்கிலீஷ் மீடியமும் வந்துருச்சு. அதனால எல்லாரும் சேருங்க. வருஷத்துக்கு ரெண்டு பிள்ளைங்க டாக்டர் ஆயிட்டு இருக்காங்க, அதே பெரிய சந்தோஷம். அப்புறம் நம்ம பள்ளிக்கூடத்துல வந்து ஸ்ட்ரென்த் கொஞ்சமா இருக்கு. அதனால ஆசிரியர்கள்ட்ட வந்து நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். என்னன்னா, பிள்ளைங்ககிட்ட என்னென்ன திறமை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பேச்சு போட்டியா, பாட்டு போட்டியா, இல்ல எதை படிப்பா, எந்த சம்பந்தமா இருந்தாலும் அவங்களுக்கு சிறப்பா சொல்லி கொடுத்து அவங்கள முன்னேற்றது உங்களோட கடமை. சரிங்க. அப்புறம் வந்து இன்னொன்னு வருத்தமான விஷயம் நினைவு கூற விரும்புறேன். இந்த பள்ளியில வந்து ரொம்ப சிரமப்பட்டு முடியாத வயசுல கூட போயிட்டு போன வருஷம் சுதந்திர இந்த வருஷம் குடியரசு சுதந்திர தினத்துக்கு கூட மாமா தாண்டவ மாமா இருந்தாரு. அவர் இப்ப இல்ல, அது வருத்தப்படுற விஷயம். இன்னும் ஜேபி மாமா இருந்தாரு, அப்புறம் பன்னீர் அண்ணன் சாரு, அருணாசலம் சார், நிறைய பேர் இல்ல. பள்ளிக்கு அவங்க எல்லாம் வந்தாங்க முன்னாடி, அவங்களாம் இல்ல, அது ஒரு வருத்தப்படுற விஷயம். அப்புறம் வந்து பிள்ளைங்க வந்து எட்டாவது முடிச்சுட்டு மதுக்கூருக்கோ இல்ல பட்டுக்கோட்டைக்கோ நம்ம பிள்ளைங்க எல்லாம் சைக்கிள்ல தான் போறாங்க. அவங்களுக்கு வந்து இப்ப இதுவரையும் எந்த பிரச்சனையும் நடக்கல. இருந்தாலும் அவங்களுக்கு தற்காத்து கொள்ள ஒரு இது, அதாவது ஒரு கலை என்ன இருக்கோ அதை சொல்லிக் கொடுங்க. நம்ம பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க வீர பெண்மணிகளா தான் போகணும். அது ஒரு இல்லையா, அதான் சொல்றேன். அப்புறம் வந்து பிள்ளைங்க வந்து பிரைஸ் வந்து சில பிள்ளைங்க தான் வாங்கினாங்க, எல்லா பிள்ளைங்களும் வாங்க முடியல. எனக்கு வருஷம் வருஷம் பார்த்துட்டு ஒரு வருத்தமா இருந்துச்சு. அதனால என்னோட அமுதமகிழ் டீம் விஜயா இந்த மாதிரி எல்லா சார்பா எங்க டீம் பிள்ளைங்க சார்பா இந்த இதை இது பண்ணியிருக்கேன். சின்ன இதுதான் இது, உங்களால முடிஞ்சா அடுத்த வருஷம் யாராவது செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அப்புறம் வந்து குடியரசு இன்றைய குடியரசுத் தலைவர் பதினஞ்சாவது குடியரசுத் தலைவர் வந்து திரௌபதி முர்மு அப்படிங்கிற அம்மா பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணா இருக்காங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அவங்க ரொம்ப படிச்சு கஷ்டப்பட்டு தான் அந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. பாஜக சார்பாகன்னு அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிச்சு அவங்க இன்னைக்கு வந்திருக்காங்க. ரெண்டு ஃபர்ஸ்ட் இது வந்து அப்புறம் வந்து என்ன, ஒரு குடியரசுத் தலைவராக இருந்தவர் தான் உங்களுக்கு ஆசிரியர் தினமா கொண்டாடுறோம். அவர் யாருன்னு தெரியுமா? யாரு? டாக்டர் ராதாகிருஷ்ணன். அவரும் ஒரு குடியரசுத் தலைவராக இருந்தவர். நல்லா படிங்க, ஆசிரியர் சொல்றதை கேளுங்க. ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லிட்டு விடைபெற விரும்புறேன். என்னன்னா, நான் வந்து ஒரு நாள் பட்டு படிக்க போனேன் ஒரு நாள் கடைக்கு. அங்க பார்த்தா எங்க மிஸ் ஒருத்தவங்க, நான் பிளஸ் டூ படிக்கல படிச்சவங்க இருந்தாங்க. போய் நான் பார்த்துட்டு டீச்சர் அப்படின்னு போய் கட்டி பிடிச்சேன். ஹேய் செந்தமிழ் அப்படின்னாங்க. அதாவது மறக்கல. ஏன்னா அவங்களுக்கு கொடுத்த பணிவு, அவங்களுக்கு நான் நடந்துகிட்ட விதம் அவங்களை என்ன மறக்க வைக்கல. அது மாதிரி நீங்களும் உங்களை ஆசிரியர்கள்ட்ட எல்லாம் பணிவா இருக்கணும், எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும். எல்லோருக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த பள்ளிக்கும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி மேடம். அடுத்ததாக.
வெள்ளிக்கிழமை வந்து சார் வந்து பார்வையிட வந்திருந்தாங்க. அப்போ வந்து சார் குடியரசு விழா தின விழா வச்சிருக்கோம், வந்துருங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் அதே மாதிரி ச- சொன்ன விஷயத்துல சார் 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 வந்து கண்டிப்பா கலந்துருக்கிறாங்க, சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கும் ஆஹ் ஐந்து பேர், அதாவது பிடிஏ தலைவர் மற்றும் பிடிஏ துணைத் தலைவர் சி ஆர் முருகேசன் அவர்கள், ஆர் எம் முருகேசன் அவர்கள், திருவாளர் அனை- அனைவரும், முன்னாள் இறந்த எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் பன்னீரன் அவர்கள் அனைவருமே பள்ளிக்கினுடைய, அதாவது நடையா நடந்து பள்ளியினுடைய வளர்ச்சியை பெருமையையும் வெளியில கொண்டு வராங்க. அவர்களுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப வருட வருடம் வந்து நம்ம பள்ளிக்கு பிரைஸ் பொருள் அனைவருமே வாங்கி கொடுத்துருக்காங்க. யாரை கேட்கிறோம், கேட்ட மாத்திரத்திலேயே கேட்கறதுக்கு முன்னாடியுமே கொடுக்குறாங்க. கவிதா அவர்கள் வந்து அடுத்ததாக வந்து சேரு நாற்காலியும் நன்கொடை வழங்கியிருக்கிறாங்க. இவ்வளவு இல்ல, அதாவது
ஜீவா போகணுமே போனோம்னா அவர் அடுத்த சைடில் அந்த பத்து நிமிஷத்துல என்ன அவங்க அதுக்காக இதுக்கெல்லாம் தடை இல்லாம அவங்க பண்ணி கொடுத்ததுக்கு இந்த சா இந்த நம்மளுடைய சார்பு இந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு பொன்னாடை பத்தி மகிழ்வோம் பகிர்வோம். வணக்கம் சார். வட்டார கல்வி அலுவலர் சார் அவர்கள் வந்து இந்த பொன்னாடை பத்தி மகிழ்வோம்.
பேச்சு போட்டியில் முதலிடம் பிடித்த சுவேதா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு வீரபாண்டிய கட்டபொம்மன். தண்ணீர் விட்டா வளர்ந்தோம், சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம், கருக திருவுளமோ என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கேற்ப நம் பாரத திருநாடு ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டிருந்த போது சுதந்திரமடைய போராடிய தியாக செம்மல்களில் பலர் தமிழ்நாட்டில் இருந்தனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த எண்ணற்ற தியாக சீலர்கள் தம் உடல் ஆவி பொருளென தம் இன்னுயிரையும் இழந்தனர். இவர்களில் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி நான் பேச வந்துள்ளேன். தமிழக சுதந்திர போராட்ட வரலாற்றில் தமிழக வீரம் என்று பேசும்போதே உடனே நம் நினைவுக்கு வருபவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆவார். இவரை வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றும் கட்டபொம்மன் நாயக்கர் என்றும் அழைக்கப்பட்டார். இவர் ஜெகவீரர் கட்டபொம்மன் மற்றும் ஆறுமுகத்தம்மாள் தம்பதியருக்கு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி பிறந்தார். இவர் இயற்பெயர் வீரபாண்டியன் என்பதாகும். கட்டபொம்மன் என்பது இவரது வம்சாவளியை குறிக்கும் அடைமொழியாகும். இவர் பிப்ரவரி இரண்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாளையக்காரராக அரசு பொறுப்பை ஏற்றார். குமுறும் எரிமலையாய் கொதிக்கும் மாக்கடலாய் தியாக செம்மலாய் திகழ்ந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி நெஞ்சில்
அண்ணன் மதுக்கூருக்கு காலைல.
Called by Indian the father of the nation. He was born on October second in Gujarat in a place called Porbandar. His father name is Mohandas Karamchand Gandhi. He married Kasturibai. He went to London study and received barrister title. He practiced as a lawyer in Rajghat at Mumbai. He stood and dead by Nathuram Vinayaga Godse during prayer meeting at Delhi. He followed Ahimsa. His autobiography name is Truth Women. Thank you.
நன்றி நன்றி. இன்று சிறப்பு.
Save others. ரத்த தானம் செய்வீர், உயிரை காப்போம். ரத்த தானம் செய்வீர், உயிரை காப்போம். ஜெய்ஹிந்த்.
நன்றி. இறுதியாக இறுதியாக தேசிய கீதம். தேசிய கீதம் முடிந்து உடனே கலைஞராதீங்க, ஒரு மௌன அஞ்சலி செலுத்துறோம். அதனால தேசிய கீதம் முடிச்சுட்டு அடுத்து உங்களுக்கு இனிப்பெல்லாம் கொடுத்துருவாங்க.
வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் உற்சாகமே இந்த சார் தான்.
ரொம்ப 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 நன்றி. நன்றிம்மா.
நம்ம ஸ்கூல்ல வந்து ரொம்ப மருத்துவ முகாமெல்லாம் கொண்டு வந்தாங்க, நிறைய தந்தாங்க. அவங்களும் வீட்டுக்காரர் அவங்களுக்கு இந்த.
ஏன் அள்ளி கொடுங்கம்மா, அள்ளி கொடுங்க.